மக்களே வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் ஸ்ப்ரிங் பெட்டில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காராகட்டும் எங்கள் பையனாகட்டும் ஏகப்பட்ட பெட்டு விரிப்பு வாங்கி கொடுத்தாச்சுங்க. ஒன்று அந்த பெட்டு விரிப்பில் கிழிச்சிட்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அழகாக நம்ம பெட்டு விரிப்பில் பெண்களுக்கு எப்பவுமே பெட்டு வரையெல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக ப்ராப்பராக இருக்கும், சுருக்கெல்லாம் வரக்கூடாது. ரொம்பவே நான் எதிர்பார்ப்பேன். எங்கள் பையனாகட்டும் எங்கள் வீட்டுக்காராகட்டும் படுத்தாங்கன்னா அப்படியே எந்திரிக்கும் போது அப்படியே கச கசன்னு சுருக்கு என்னமோ ஏகப்பட்ட பேர் படுத்து உருண்டு. எனக்கு அது ரொம்ப ஒவ்வொரு நாளும் இரிட்டேட்டு. நானும் அவங்க படுத்துட்டு போனதுக்கப்புறம் சுருட்டி சுருட்டி வைப்பேன். எனக்கு பொறுமை எல்லா பெண்களும் இதை சந்திச்சிருப்பீங்க கண்டிப்பாக. அது ரொம்பவே இரிட்டேட்டாக இருக்குங்க. நான் சோஃபா செட்டு கவரு, நீ சோஃபா செட்டு கவர் தைச்சு காட்ட போகிறேன். நான் அடுத்து காட்டுறேன், கண்டிப்பாக வீடியோ வரும் உங்களுக்கு. அப்புறம் ஸ்க்ரீன் ஏற்கனவே நான் வந்து சொல்லியிருக்கிறேன், காட்டியிருக்கிறேன்னு நினைக்கிற வீடியோவில். அப்படி இல்லைன்னு இன்னொருக்கவங்க கூட காட்டுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அயனிங் டேபிளோட கட்டிங் டேபிள், அயன் பண்ணுவோம்ல டேபிள், அந்த டேபிளோட கவர் தைப்பேன். அந்த கவர் அதையும் காட்டுறேன் உங்களுக்கு வீடியோவில். இப்போ பார்த்தீங்கன்னா பெட்டு விரிப்பு நம்ம தைக்கலிங்க, பெட்டு உர தைக்க போகிறோம் சரிங்களா. பெட்டு உரைங்கிறது அவங்க என்ன நகர்ந்தாலும் அது அப்படியே இருக்கும். அப்படியே ஒரு தலகாணி எப்படி உரை போடுறோம் அதே மாதிரி பெட்டுக்கே ஒரு உரை. அத்தை பெரிய பெட்டு, அதாவது சைடு மட்டும் 9 இன்ச்சுங்க சரிங்களா, 9 இன்ச்சு. அப்புறம் வந்து ஃபுல்லாக அத்தச்சோடு தைக்கிறதுக்கு எப்படி நான் தைக்க போகிறேன் எனக்கே தெரியல. ஏன்னா முதல் தடவை தைக்க போகிறேன். ஏற்கனவே ஒரு பெட்டு பெரிய சைஸ் பெட்டு உர தைச்சிருக்கிறேன் நான். அப்போ வந்து நான் வீடியோவில் போட்டதில்லை, அது தைச்சு முடிச்சு அது கிளியே போகுதுங்க. இப்போ வந்து இதில் அதாவது நான் ஸ்க்ரீன் துணி நான் சொல்லியிருக்கிறேன் பார்த்தீங்களா, ஒரு தடவை பில்லோ கவர் நான் தைச்ச பாருங்க. இந்த துணி எனக்கு ரொம்ப பிடிச்ச மெட்டீரியல். அதாவது வெளுக்காது சுருங்காது, அந்த புருடு புருடா வரும் தெரியுங்களா, நைட்டி காட்டன் வரும் தெரியுங்களா, மிக்சடு காட்டன், பியூர் காட்டன்ல வராது, மிக்சடு காட்டன்ல வரும். ஆனால் இது எதுவுமே பண்ணாது. ஆனால் நைலானுங்க, இது வந்து காட்டன் கிடையாது, நைலான். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே காலில் வெடிப்பு இருக்குதுங்க, எல்லாத்துக்குமே வெடிப்பு இருக்குது. அப்போ அந்த வெடிப்பு வந்து படுக்கிற போது கொஞ்சம் அன்ஈஸியாக இருக்கும். அந்த அந்த வெடிப்பு வந்து இழுக்குமில்ல, அந்த துணிகளெல்லாம் பிடிச்சி இழுக்கிற போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ எனக்கு வந்து எனக்கு எங்கள் வீட்டுக்காருக்கெல்லாம் கீழே வந்து இந்த வலுவலுன்னு துணி மாதிரி ஏதாவது கீழே விரிச்சுக்குவோம், அதையும் தள்ளி விட்டுருவார் அவர். நம்ம வந்து அப்பப்போ அது சுருங்குற போது எடுத்து எடுத்து விட்டுக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த துணி வந்து அந்த பிரச்சனையே வராதுங்க, வெடிப்பும் ஒன்றும் பண்ணாது, வெளுக்காது, சாயம் போகாது. மெயினாக என்ன ஒரு தடவைக்கு ஒரு பெட்டு உரதான் போட்டு துவைக்க முடியும் வாஷிங் மிஷினில், அந்தளவுக்கு பெருசாக இருக்கும். ஆனால் துவைச்சி எடுத்து காய போட்டால் ஒரு 10 நாள் 15 நாளைக்கு அழுக்கு பண்ணாமல் இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும், இல்லைன்னா மறுக்காம போடும். அதனால நான் இப்போ கவர் தைக்க போகிறேன். இது எப்படி அளவெடுத்துன்னு நான் காட்டல, நான் காட்டுறேன், அந்த அளவெடுக்கிறது காட்டுறேன். கட்டிங் போட்டது வந்து கடையில் வச்சு கட்டிங் போடல, வீட்டில் கட்டிங் போட்டேங்க. ஏன்னா இது தரையில் வச்சு நல்லா நீள அகலத்தையெல்லாம் அளந்து கரெக்டாக ப்ராப்பராக போடணும், அப்போ தான் அழகாக தைக்க முடியும். அம்மா இங்கே பாருங்கம்மா, எங்களுது வந்து ஸ்ப்ரிங் பெட்டுமா.
நாலடி பெட்டு. இந்த பெட்டோட உயரத்தை முதல்ல அளந்துக்கணும், சரிங்களா? உயரத்தை ஃபுல் டேப் இருக்குது, அதாவது 1.5 மீட்டருக்கு மேலே இருக்குது. அந்த டேப்போட அளவுலேருந்து அப்புறமா எவ்வளோன்னு பார்த்துக்கணும். அப்புறம் சைடோட பர்த்து, அதாவது அகலம் எவ்வளவு இருக்குன்னு பார்த்துக்கணும். அது எங்களுக்கு 9 இருக்குது, சரிங்களா? அப்போ நம்ம பெட்டு கவரோட இது அளவுகளை விட ஆஃப் ஆஃப் இன்ச்சு எச்சா விட்டுக்கணுமா. அது விட்டதுக்கப்புறம் தைக்கணும். இப்போ பாருங்கள், என்னால் டேபிளில் போட்டு கட்டிங் போட முடியாது. அதனால் வீட்டில் தரையில் போட்டு, ஏன்னா ரொம்ப லாங்காகவும் லென்த்தாகவும் இருக்கிறங்காட்டி நான் வீட்டில் கட்டிங் போடுறேன் பாருங்கள். இதை வச்சு நாம் இந்த பக்கம் ஒரு ஆஃப் அந்த பக்கம் ஒரு ஆஃப் வச்சு நம்ம தேவையானது கட்டிங் போட்டு அதை கரெக்டாக பின் பண்ணி கரெக்டாக கொண்டு போய் கடையில் போய் தைக்க போகிறோம். தைக்கிறேன். அதே மாதிரி வெல்க்ரோ வச்சு தான் நம்ம கவர் பண்ணுவோம். நாட் வச்சா அதையும் பிச்சிட்றாங்க. என்னென்னத்தை பிக்கிறாங்க பாருங்க வீட்டுக்காரங்க. அதனால வெல்க்ரோ வச்சா அவ்வளோ சட்டுன்னு அவங்க எடுக்க முடியாது. ஓகேங்களா? நான் இப்போ தைச்சு காட்ட போகிறேன். தைச்சுட்டு அதை போட்டு அதை பெட்டு விரிப்போட காட்டுறேன். நான் சைடு வந்து 9 இன்ச்சுங்க உயரம் மட்டும். அது ஸ்ப்ரிங்கு கட்டுங்காட்டி நல்லா இவ்வளோ தொண்டி இருக்குதுங்க. அதனால அதுக்கு 9 இன்ச்சு சைடு ஃபஸ்ட்டு அளவு எடுத்துக்கணுங்க. அளவை வந்து நம்ம சுற்றி வரோம், அந்த சைடு இந்த பக்கம் இந்த பக்கம்லாம் 1/2 இன்ச்சு ஜாஸ்தியாகவே அளவு எடுத்துக்கணும். அதே மாதிரி மேலே வந்து எவ்வளோன்னு பார்த்துக்கணும். இப்போ நான் 1/2 இன்ச்சு அளவு எக்ஸ்ட்ராவே எடுத்துட்டேன் பாருங்க. தைக்க போகிறேன். தையல் வந்து நம்ம ப்ளவுஸுக்கெல்லாம் தைக்கிற தையல் தான் போட்டிருக்கிறேங்க. பெரிய தையல் வச்சு போடக்கூடாது, ஏன்னா இது கிழிக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து பெரிய தையல் வைக்கக்கூடாது. தைச்சு முடிச்சுட்டு இப்படி ஒரு மேலே ஒரு ஸ்டிச்சிங் போட்டுருங்க. போட்டால் அது கிளியவே கிளியாது, இவங்க கிழிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. சரிங்களா? எனக்கு ரொம்பவே அழுத்தே போச்சுங்க. எனக்கு செஞ்சு செஞ்சு வீட்டு வேலை ஒரு பக்கம் இருக்குதுங்க, கடை வேலை ஒரு பக்கம் இருக்குதுங்க. இவங்க பண்ணுற அட்டூழியத்தை நம்ம ஜமாளிக்கிறதுக்கு ஒரு தனி வேலை ஒரு ஆள் வேணுங்க. நம்ம தான் அதை பண்ணணும். அதனால் இதை தைச்சு ஒரு முதல்ல பார்த்தீங்கன்னா எல்லாம் குழந்தையா இருக்கிற போது ஒரே சிங்கிள் பெட்டில் பெரிய பெட்டில் நானும் என் குழந்தையில வச்சு படுத்துக்குவேன். எல்லாருமே வளர்ந்துட்டாங்க. எங்கள் ஆள் உன் மேலே இடிக்குது, உங்கள் ஆள் என் மேலே இடிக்குது, என்ற தலைகாணி நீ பிடிச்சிக்க, ஏகப்பட்ட சண்டைங்க. இப்போ என்ன பண்ணியாச்சு, ஆளுக்கு ஒரு பெட்டு வாங்கி கொடுத்தாச்சுங்க. அதாவது எக்ஸ்ட்ரா ஒரு ரூம் எக்ஸ்ட்ரா ஆக ஆக பெண்களுக்கு வேலை அதிகமாகுங்கிற மாதிரி ஒரு பெட்டாக இருக்கும், ஒரே ஒரு உரை துவைச்சிட்டு முடிச்சிடலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைங்க பெருசாக ரூமும் அதே மாதிரி இந்த துணிகளெல்லாம் தைச்சு பெட்டெல்லாம் வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துணி எச்சாகுது. 10 நாளைக்கு ஒருக்கா அந்த பெட்டு விரிப்பு துவைக்கணும், தலைகாணி உரை துவைக்கணும், உரை துவைக்கணும். 4 பேர்த்துக்கு 4 பெட்டு தனித்தனியாக, என்னமோ ஹாஸ்டலில் படுத்துட்டு இருக்கிற மாதிரி தனித்தனியாக தனித்தனியாக படுத்து தனித்தனியாக என்னால் கேரி பண்ணவே முடியலைங்க எனக்கு. நீங்களும் அந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா சொல்லுங்கள், சரிங்களா? சைடை ஃபுல்லாக மூணு பக்கம் வர்றதா தைச்சிட்டுங்க. இப்போ இது வந்து பெட்டு உரையில எப்படி வச்சு தைக்கிறது பாருங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம உரையெல்லாம் ப்ராப்பராக நம்ம எல்லாம் அளவெடுத்து கட்டிங் போட்டாச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையுமே சுற்றி வர வச்சு நம்ம தைக்கணும். இன்னொன்றுங்க, இதில் ஒரு ஸ்பெஷல், இந்த மெட்டீரியல் ஒரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மெட்டீரியலில் பார்த்தீங்கன்னா இந்த மடிச்சு அடிச்சு இந்த ஓரமெல்லாம் பிசுறு பிசுறாக வரும் தெரியுங்களா, எல்லாத்துக்கும் மடிச்சு மடிச்சு அடிக்கும். இந்த மெட்டீரியல் பொறுத்தளவு அந்த அந்த பிரச்சனையே வராதுங்க. ஆனால் இன்னொன்று, இந்த வெயில் காலத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் குளிர் காலத்தில் சூப்பராக இருக்குங்க படுக்கிறதுக்கு. நல்லா இதமாக கதகதப்பாக அந்த சூடு தன்மை இருக்குது இந்த பெட்டு வச்சுக்கலாம். அதனால் இதில் தைக்கலாம். நீங்கள்லாம் ட்ரை பண்ணுங்கள். சூலூரில் இருந்தீங்கன்னா மகாலட்சுமி துணி கடையில் தான் இந்த துணி இருக்குது. 120 ரூபாய்ங்க. நீங்கள் என்ன என்ற பேர் ஒரு ஸ்கூட்டியில் ஒரு லேடி வருவாங்கல்ல, ஒரு டீச்சர் அப்படின்னு சொன்னீங்கன்னா, என் பேர் சொன்னீங்கன்னா 80 ரூபா தான் மீட்ரு. நீங்கள்லாம் போனீங்கன்னா 120 130 சொல்லுவார். எனக்கு 80 ரூபா தாங்க மீட்ரு. என்னோட ஸ்டூடெண்ட்டுகளுக்கெல்லாம் தலை பில்லோ கவர் சொல்லி கொடுக்குற போது எல்லாத்தையுமே அங்கே போக சொன்னோம். நான் போய் பல்காக தான் எடுப்பேன். 10 மீட்ரு 20 மீட்ரு தான் எடுப்பேனுங்க. ஸ்க்ரீனுக்கு, பெட்டு விரிப்புக்கு, சோஃபா செட் கவருக்கெல்லாம் அழகழகாக எடுக்கிற போது அவங்க வந்து ரேட் கொஞ்சம் கம்மி பண்ணி தர்றாங்க. அதே மாதிரி இந்த ஸ்டூடெண்ட்டு போய் வாங்குறோம் எல்லாத்துக்குமே 80 ரூபான்னு தான் போட்டு கொடுத்தாங்க. சூலூரில் இருக்கிறீங்கன்னா மகாலட்சுமி துணிக்கடையில் போய் ஆஸ்பத்திரி ஸ்டாப்புக்கு நேராக இருக்கும். நீங்கள் போய் கேட்கலாம். கேட்டிங்கன்னா தாராளமாக அவங்க கம்மி பண்ணி தருவாங்க. சரிங்களா? இந்த கார்னர் வரும்போது லைட்டாக இங்கே ஒரு சின்ன சுருக்கு மாதிரி வச்சுக்கோணும். சரிங்களா? சுருக்கு மாதிரி வச்சு இப்போ வந்து அதான் கட்டிங் மட்டும் கரெக்டாக நீங்கள் ப்ராப்பராக போட்டிங்கன்னா ஸ்டிச்சிங் எல்லாம் ஈஸி தான். ரொம்ப என்ன இந்த துணியை மடித்து திருப்பி போடுறது ஷோல்டரெல்லாம் கொஞ்சம் பெயின் ஆகும். இது சிங்கிள் கட்டுங்க. நான் டபுள் கட்டு எங்கள் வீட்டுக்காரர் தப்பும் பாருங்க. அது என்னை எப்படி தைச்சு முடிப்புன்னு தெரியும். தைச்சு முடிச்சாச்சு. இப்போ எல்லாமே சிங்கிள் ஸ்டிச்சிங் மட்டும்தான் போட்டிருக்குறேங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இது எம்போஸ்ட், அதாவது இந்த பெட்டுக்கு கொஞ்சம் பீடிங் மாதிரி ஒரு பெண்டு மாதிரி வரும், உங்களுக்கு போட்டு காட்டுறேன். அது தைக்கிறதுக்காக நான் கொஞ்சம் எச்சாதான் அளவெல்லாம் எடுத்திருக்கிறேன். இப்போ நான் அதை ஒரு ஹாஃப் இன்ச்சில் வச்சு தைக்க போகிறேன். சரிங்களா? ஃபுல்லாக தைக்கணும். ஒரு கரெக்டாக அந்த ஸ்டிச்சிங் வந்து ரொம்பவே கரெக்டாக ப்ராப்பராக இருக்கணும். தையல் வந்து கொஞ்சம் பெரிய தையலை ஓட்டு தையல் வச்சுக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ பெட்டு உரையே பார்த்தீங்கன்னா 600 ரூபாய்க்கு மேலே தான் பெட்டுக்கு கவரும் நல்லா தான் கிடைக்கும். அதே மாதிரி அதுலேயும் பார்த்தீங்கன்னா நைலானெல்லாம் வாங்கினீங்கன்னா அந்த புருடு புருடா உருண்டு உருண்டையாக வந்துடும். நல்லாவே இருக்காது. துவைக்கிற போது சாயம் போகும், வெளுத்து போயிடும். இப்போ வந்து பெட்டு கவர் வாங்கி போடலாம் அப்படின்னா பியூர் காட்டனில் ஜிப்பு வச்சிருக்கும், அதுவும் கூட வாங்கி போடலாம். ஆனால் அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டபுள் காட் பெட்டுக்கெல்லாம் வாங்கினா 1500 ரூபா பக்கம் வரும். இப்போ நம்ம இது வந்து 2 பெட்டு கவருக்கு துணி மெட்டீரியல் எடுத்துருக்குதுங்க. மொத்தம் 11 மீட்டர் எடுத்துங்க நான். மிச்சம் எனக்கு கொஞ்சம் வந்துச்சு. அதை வந்து நான் டைனிங் டேபிளுக்கு ஒன்று தைக்க போகிறேன், கொஞ்சம் தலகாணி உரையும் கொஞ்சம் 5-6 தைக்க போகிறேன். அப்படிங்கிற போது எனக்கு எவ்வளோ லாபம்னா 1200 ரூபா வந்துச்சுங்க இது மெட்டீரியல் எடுக்கிறதுக்கு.
அப்போது எனக்கு வந்து 1200 ரூபாயே இத்தனை தானே தைக்கிறேன். உங்களுக்கு லாபம் நமக்கு தான். ஸ்டிச்சிங் தெரிஞ்சிருந்தாலே போதும் நம்மளுக்கு. இந்த மாதிரி வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களும் சரி, வீடும் அழகாக இருக்கணும்ல பார்க்குறக்கு. நம்ம தைக்கிற தொழில் மட்டும் நல்லா இருக்கக்கூடாது, வீடு ரொம்ப ப்ராப்பராக ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கணும். அதுக்காக இது நீங்களும் எல்லாம் ட்ரை பண்ணுங்கள். நான் உங்களுக்கு எந்த மாதிரி அளவு எடுக்கணும் அப்படின்னு நான் சொல்லித்தரேன். உங்களுக்கு கட்டிங் இதுலேயே நான் போட்டிருப்பேன் பாருங்க, சரிங்களா?
பாருங்கம்மா, ஃபுல்லாக முடிச்சிட்டேன் நான் தைச்சு. ரொம்ப ரொம்ப லாங்காக இருக்குது. இது ஃபிட்டாக போட்டு முடிச்சாதான் தெரியும், வீட்டில் போனால் தான் தெரியும். இப்போ நம்ம பாருங்க, கரெக்டாக போட்டால் ஐ சூப்பராகிடுச்சு. பெட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஃபிட்டாக இருக்குது. இவங்க வந்து எவ்வளோதான் களைச்சாலும் களையவே களையாதுடா. இந்த பாருங்க, நான் சொன்னதை பார்த்தீங்களா, எக்ஸ்ட்ரா பீடிங் கொடுக்கணும்னு. அது பீடிங் கொடுத்தா தான் ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும், நம்ம கடையிலேருந்து வாங்கின மாதிரி. இப்போ நான் வந்து இந்த வெல்க்ரோ போட்டு ஒட்டியாச்சு, அடியிலையும் போட்டு அமுத்தியாச்சு, எல்லாம் கவர் பண்ணியாச்சு. சூப்பராக இருக்குதுங்க. ஒரு சின்ன சுருக்கம் கூட இல்லை, நல்லா சூப்பராக ஃபினிஷிங்காக இருக்குது. செம்மைங்க, ரொம்ப அழகாக அமைஞ்சு போச்சு.
நீங்களும் ட்ரை பண்ணுங்க.
இதையவே கலைக்கக்கூடாது, நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள்.